நம்முடைய அரசியல் சட்டம் நிறைவேற்றப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவுற்றதை கொண்டாடுவதற்காக அரசியல் சட்ட தினம் என்று ஒன்றை நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் நடத்தி குடியரசுத் தலைவர் உரையாற்றினார். அது போதாது, பின்னர் அவையிலும் அது குறித்து விவாதிக்க வேண்டும். காரணம், அரசியல் சட்டத்தை பற்றி, அதன் கூறுகளை பற்றி, இன்றைய மாற்றத்திற்கு ஏற்ப அதில் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பது பற்றி ஒவ்வொரு கட்சியும் ஒரு கருத்து சொல்ல விரும்பிய காரணத்தினால் அனுமதித்தார்கள். 2 நாட்கள் விவாதம் நடந்தது. ஆரோக்கியமான விவாதம். எல்லோரும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். அந்த விவாதத்தை நிறைவு செய்து உரையாற்றிய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் காங்கிரஸை கிண்டல் செய்வதாக கருதி கொண்டு, நீங்கள் எப்போது பார்த்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்ற அவருடைய பெயரை உச்சரிப்பதற்கு பதிலாக கடவுள் பெயரையாவது உச்சரித்திருந்தால் புண்ணியம் கிடைத்திருக்கும் என்று பேசினார். ஆக அம்பேத்கர் அவருடைய பெயரை சொன்னால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை என்பது போல ஒரு பொருள் பட்டது. இரண்டாவது, காங்கிரசார் அவரை பற்றி என்னவெல்லாம் செய்தார்கள் என்றெல்லாம் பேசினார். இது அவர்களை பெரிய அளவில் அவர்களை மட்டும் பாதிக்கவில்லை. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மீது பெரிய பற்று கொண்டவர்கள் நாடு முழுவதும் பரந்திருக்கிறார்கள். அவர் அரசியல் சட்ட மேதை. நம்முடைய அரசியல் சட்டத்தின் வரைவு குழுவாக இருந்து, தலைவராக இருந்து அதில் என்னவெல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை முன்மொழிந்தவர். அப்படிப்பட்டவரை அவருடைய பெயரை சொல்வதால் எந்த பயனும் இல்லை என்று ஒருவர் சொல்வதை எவராலும் ஏற்க முடியாமல் தமிழ்நாட்டின் திராவிட முன்னேற்ற கழகம், உத்தரப்பிரதேச சமாஜ்வாடி கட்சி, பல்வேறு கட்சிகள் பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களிலும் கழகத்தினுடைய தலைவரும் தமிழக முதல்வருடைய வழிகாட்டுதலின்படி மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. டெல்லியிலும் அதுபோல நாடாளுமன்ற நுழைவாயிலில் நடந்தது. இன்னொரு கட்சி, ஆளுங்கட்சியும் ஏதோ ஒன்றை வைத்து போராட்டம் நடத்த வேண்டும் என்றால் கொஞ்சம் தள்ளி நடத்தலாம், அதுதான் முறை. எப்போதுமே இங்கே கூட தேர்தல் பிரச்சாரம் நடைபெறுகிற போது ஒரு கட்சி முடித்தவுடன் இன்னொரு கட்சி, அல்லது ஒரு கட்சியினர் ஒரு பகுதி என்றால் இன்னொரு கட்சியினர் வேறு ஒரு பகுதியிலே பேசுவார்கள். ஆனால் இவர்களும் அதே இடத்துல வந்து நிற்கிற போது அந்த இடத்துல முழக்கங்கள், அந்த முழக்கங்கள் எதிரெதிராக வருகிற போது பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இருதரப்பு கூற்றுகள். பாரதிய ஜனதா கட்சி சொல்வது ராகுல் காந்தி அவர்கள் தன்னை தள்ளிவிட்டதாக, ஆனால் அவர் சொல்கிறார் நான் தடுமாறி விழுந்தேன் என்று. மல்லிகார்ஜுன் கார்கே 83 வயதானவர், அவர் சாதாரணமாக நடப்பதற்கு கொஞ்சம் சிரமம், அவருடைய உடல் வாகு. அவர் தள்ளிவிடப்பட்டு அவர் படிக்கட்டிலே நடக்க முடியாமல் உட்கார்ந்த நிலையில் அவருடைய அவலம். ஆக இந்த இரு தரப்பு நிகழ்ச்சிகளின் போது பாரதிய ஜனதாவுடைய குற்றச்சாட்டை மட்டும் நாடாளுமன்றத்தில் எழுப்புவதற்கு அனுமதித்தார்கள். அந்த குறிப்பில் என்ன வரும் என்று சொன்னால் எதிர்காலத்தில் இது மட்டும்தான் நடந்தது என்று. பொதுவாக அவை விதிகளின்படி இன்னொரு அவையில் இருக்கிற உறுப்பினரை பற்றி மற்றொரு அவையில பேசுவது கூடாது. ஏன் கூடாது என்றால் அவரால் அங்கு வந்து விளக்கம் சொல்ல முடியாது என்பதுதான் காரணம். ஆனால் இவர்கள் தொடர்ந்து ராகுல் காந்தியை பற்றி குறை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். நான் கூட ஒரு ஒழுங்கு பிரச்சனை எழுப்பி சொன்னேன், இது இருதரப்பு வாதம், ஒரு தரப்பு இப்படி சொல்கிறது, அவர் தன்னுடைய சார்பாக தான் தள்ளிவிடப்பட்டதாக சொல்கிறார், ஆக இதை ஆழமாக ஆராய்ந்து முடிவெடுப்பதுதான் சரியாக இருக்கும் என்று சொன்னேன். ஆனால் அவர்கள் கையில் அதிகாரம் இருக்கிற காரணத்தினால் ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர், மக்களவையின் எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த அவர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் பல்வேறு பிரிவுகளில். ஆனால் அவரும் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் கொடுத்த அந்த புகாரின் மீது பரிசீலிக்கப்படுகிறது என்று காவல்துறை சொல்கிறது. இதுவே பாரபட்சம் என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. இருவர் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு தொடுத்திருந்தால் நியாயமானது. ஆனால் ஒருவர் கொடுத்த புகாரின் மீது இன்னொருவர் மீது 5 பிரிவுகளில் வழக்கும், மற்றொருவர் கொடுத்ததை இப்பொழுதுதான் பரிசீலிக்கிறோம் என்று சொல்கிற போது இது எல்லோருக்குமே நகைப்புக்குரியதாக இருக்கும். பெரும்பாலும் உங்களை போன்றோருக்கு அங்கே பார்க்கிற காட்சிகள் ஏதோ அமளி நடப்பது, கலவரம், இப்படியெல்லாம் தெரியும். ஆனால் உண்மையில் என்னவென்றால் அங்கே இருக்கிற சன்செட் தொலைக்காட்சி என்பது நாடாளுமன்றத்திற்கு சொந்தமான தொலைக்காட்சி, ஆளுங்கரப்பிற்கு சாதகமானவை மட்டுமே காட்டுவார். நாங்கள் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறோம், என்ன நடந்தாலும் அப்படியே நீங்கள் நேரலைகளை கொண்டு செல்லுங்கள், மக்கள் முடிவெடுப்பார்கள். ஆனால் இருட்டடிப்பு செய்வது, எதிர்கட்சியினர், எதிர்கட்சி தலைவர் உட்பட யார் பேசினாலும் ஒரு நிமிடத்திற்கு மேல் ஒலிபெருக்கி இணைப்பு தரப்படுவதில்லை. இது மாதிரி அவலங்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டுதான் ஜனநாயகத்தை நிலைநிறுத்தவும் இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அவர்கள் பெரும்பான்மை இருக்கிறது என்ற பெயரினால் எல்லை மீறி போகிறார்கள். நாடாளுமன்ற ஜனநாயகம் என்பது இப்போது படுபாதாளத்திற்கு போய்விட்டது. அரசியல் சட்டம் காட்டிய வழிமுறைகள், மாண்புகள் எதுவும் பின்பற்றப்படுவதில்லை.
1990 விபி சிங் ஆட்சி காலத்துல தான் பாரத ரத்னா அம்பேத்கருக்கு வழங்கப்பட்டது. அதற்கு முன்பு நேரு அவருக்கே வழங்கிக்கிட்டாரு, காங்கிரஸ் தலைவர்கள் வழங்கிட்டாங்க. இப்ப திடீர் பாசம் என்னன்னு கேள்வி.
அதாவது பல பேருக்கு அதாவது திடீர் பாசம் என்றே சொல்ல முடியாது. அதாவது அரசியல் சட்ட சபை நிர்ணய குழு அது பற்றி விவாதித்த அந்த குழுவிலேயே டாக்டர் அம்பேத்கர் அவர்களை வரைவு குழு தலைவராக தேர்ந்தெடுத்ததுதான் அந்த குழு செய்த ஒரு மிகச்சிறப்பான காரியம் என்று டாக்டர் ராஜேந்திர பிரசாத் சொல்லியிருக்கிறார்.
அதுக்கு காந்தி காரணம் அப்படின்னு
அவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அப்போது முதல் குடியரசுத் தலைவராக மாறியவர். அவருடைய வாரையாலே சொன்ன வார்த்தை, இந்த குழு ஏதாவது பெரிய காரியத்தை செய்திருக்கும்னால் அது அவரை தலைவராக தேர்ந்தெடுத்தது. அது மாதிரி அதில் இருக்கிற அத்தனை பேருமே அவர்களுடைய தலைமையை பாராட்டியிருக்கிறார்கள். காரணம், அவருக்கு இருக்கிற அறிவு, புலமை, அந்த சட்ட நுணுக்கம், இதன் மூலமாக அவர் ஆற்றிய பங்கு. ஆக வரலாற்றிலே ஏதாவது அங்கொன்று இங்கொன்று தங்களுக்கு சாதகமானதை எடுத்துக்கொண்டு பேசக்கூடாது. அம்பேத்கர் அவர்களை கொண்டாடுகின்ற ஒரு நாடு இது, போற்றுகிற மக்கள் நிறைந்த நாடு. ஆனால் அரசியல் காரணங்களுக்காக அவருடைய பெயரை சிலர் பயன்படுத்துகிற போது அதிலிருந்து நாங்கள் ரொம்பவும் எச்சரிக்கையோடு அதே நேரத்தில் நிதானமாக சரியானதை பேசி மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கடமையோடு நாங்கள் இருக்கிறோம்.
அதானி விவகாரத்தை வந்து எழுப்பாம
கருத்து வந்து ஏஐ டெக்னாலஜி திரித்து வெளியிடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அமித்ஷா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
நாடாளுமன்றத்திலே ஆற்றுகிற உரை என்பது செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நீங்க சொல்கிற ஏஐ மூலமாக மாற்றப்பட்டது என்பதை நம்பவே முடியாது. நான் சொன்னதை போல அது சன்செட் தொலைக்காட்சி எதை எடுக்கிறதோ அதுதான் உங்களுக்கு ஆதாரம், எங்களுக்கு ஆதாரம். எனவே அதிலே போய் இன்னொருவர் செய்வதற்கு வழியே இல்லை. அவை குறிப்பிலே அப்படியே இருக்கும், வார்த்தை இருக்கும், பேச்சு இருக்கும், காட்சியும் இருக்கும். எனவே அதில் யாரும் செய்வதற்கு எந்த வழியும் கிடையாது.
அதானி விவகாரத்தை கையில எடுக்க வேண்டியது இந்த நேரத்திலையும் சூழல்லையும் எதிர்கட்சிகள் வந்து அம்பேத்கர் திசை, அதாவது பாஜக என்ன நினைச்சதோ அதை நோக்கி போயிட்டு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது ஒவ்வொரு பிரச்சனை வருகிற போது அடுக்கடுக்காக ஒரு நாட்டில் பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும்.
ஒரு 3 நாட்கள்
எதிர்கட்சிகளுடைய கடமை என்பது எல்லா பிரச்சனைகளையும் அணுக வேண்டும். ஆக ஒன்றை கைவிட்டு விட்டோம் என்பது அல்ல. அதானி பிரச்சனைக்கு தீர்வு வந்திருந்தால் நாங்கள் அதை கைவிட்டிருப்போம். ஆனால் அவர்கள் அதற்கு பதில் சொல்லவும் இல்லை, அதற்காக ஒரு கூட்டு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை அமைக்கவும் இல்லை. மணிப்பூர் பிரச்சனையும் அதுதான், சம்பல் பிரச்சனையும் அதுதான். ஆக நாங்கள் விட்டுவிட்டு செல்லவில்லை. இன்னொரு பிரச்சனை தலையெடுக்கிற போது அதையே பேசிக் கொண்டிருந்தால் நீங்களே கேட்பீர்கள், என்ன இவ்வளவு ஒரு முக்கியமான பிரச்சனையை விட்டு அதையே பேசிக் கொண்டிருக்கல என்று. ஆக ஒவ்வொன்றாக பேசுகிற போது இதெல்லாம் வரிசையாக தொடராக இருக்கின்றது. எல்லாவற்றையும் எடுத்து சுமந்து அதை சரி செய்ய வேண்டிய பெரும் பொறுப்பு எங்களுக்கு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு விவகாரம் அது இவ்வளவு நாள் வந்து பேசுபொருளா இருந்தது. முதல் முறையாக வந்து அது வந்து கிட்டத்தட்ட அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்து கூட்டுக்குழுலாம் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க நீங்க? உங்க கருத்து தெரிவிச்சிருக்கிறீங்க.
நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் அதை அறிமுகப்படுத்துகிற நிலையிலே கடுமையாக எதிர்த்தது. எங்கள் தலைவர் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தார். கூட்டாட்சி தத்துவம் உள்ள இந்த நாட்டில் பல்வேறு தரப்பினர் வாழ்கின்ற மக்கள், பல தரப்பட்ட, அதாவது இந்தியா என்பது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. மொழியால், இனத்தால், மாநிலங்களால், பண்பாட்டால் பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இதில் இது பல காரணங்களினால் சாத்தியமில்லை. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று சொல்லியிருந்தார். பின்னர் எல்லோருடைய வேண்டுகோளுக்கு இணங்க பிரதமரும் ஒத்துக்கொண்டதாக சொன்னார்கள். நாடாளுமன்ற கூட்டுக்குழு உருவாக்கப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாநிலங்களவையில் வழக்கறிஞர் வில்சன் அவர்களும், மக்களவையிலிருந்து திரு செல்வ கணபதி அவர்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த குழு உட்கார்ந்து பேசுகிற போது இதில் தொடர்புடைய பலர், உங்களை போன்றவர்கள் கூட அதில் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். அதுதான் ஒரு குழுவினுடைய விசாரணை என்பது. நாடாளுமன்றத்திலே நாங்கள் மட்டும்தான் பேச முடியும், வேறு யாரும் அங்கே பேச முடியாது. ஆனால் ஒரு குழு விசாரணை நடத்துகிற போது அதில் அக்கறை உடையவர்கள், தொடர்புடையவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் வந்து கருத்துக்களை சொல்லலாம்.
முன்பொரு காலத்துல வந்து கலைஞர் அவர்
ஆக எல்லா தரப்பினரையும் அழைத்து பேசி கருத்துக்களை சொல்லி, உறுப்பினர்களும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லி அந்த குழு ஒரு அறிக்கை தரும். அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் முடிவெடுக்கப்படும். அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னால் எதிர்கருத்தையும் பதிவு செய்யலாம்.
சார், நாடாளுமன்றத்துல வந்து எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய அதே கோரிக்கை தான் தமிழக சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்றத்தில் வந்து எதிர்கட்சி வைக்குது.
முன்பொரு காலத்துல வந்து
நீங்க அது நாடாளுமன்றத்துல நேரடி பண்ணணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சியா இருக்க கூட நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க. அதே போல தமிழகத்துல வந்து எடப்பாடி வந்து இதே கோரிக்கையில அவரும் வைக்கிறாரு. இதுக்கு என்ன
இங்கே நடப்பதும் உங்களுக்கு தெரியும், அவர் பேசுவதும் வெளியே வருகிறது. பின்னர் எப்படி வருகிறது? பாரபட்சம் இல்லாமல் காட்டப்படுகின்ற காரணத்தால் தான். நாங்கள் சொல்வது அங்கே திட்டமிட்டு எங்கள் ஒலிபெருக்கி அணைக்கப்படுகிறது, இந்த பக்கம் கேமரா இருட்டடிப்பு செய்கிறது, காட்டுகிற போது அவைத் தலைவரையோ அந்த மேசையை மட்டும்தான் காட்டுகிறார்கள் என்று சொன்னதற்கு பின்னால் இப்போது பாதி பேசுகிறவரை. ஆனால் ஆளுங்கட்சியினர் பேசினால் மூடுத்திரையும் அவர்கள் தான் வருவார். எனவே இரண்டையும் ஒப்பிட முடியாது. அங்கே அதிகாரம் இருக்குது என்பதற்காக எந்த மாதிரி உரிமையும் இல்லாமல் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
சார், நெல்லையில.